சோழேந்திர சிம்மன் அத்தியாயம் பதினான்கு. காலம் அதற்கான வேகத்தோடுதான் அனைவரையும் கடந்து கொண்டிருக்கிறதே தவிர எவருக்காகவும் விரைவதும் இல்லை, தன்னை குறைத்து கொள்வதும் இல்லை. பாண்டியனின் மணிமுடியை மீட்க போர் என்று முடிவெடுத்து விட்ட பிறகு சோழ தேசத்திற்கான காலம் வெகு விரைவாகவே கடந்தது. ஒரு புறம் மனுகுலகேசரியும் மறுபுறம் அருண்மொழி பிரம்மராயனும் அத்தனை ஏற்பாடுகளையும் முன்னின்று கவனிக்க ஈழத்தின் ஜனநாத மங்கலத்தில் சோழ தேசத்தின் பிரதிநிதியாக ஆண்டு வந்த அரையன் ராஜராஜன் எனும் வீரராஜேந்திர ஜெயமுடி நாடாழ்வான் மிகுந்த எதிர்பார்ப்போடு காத்திருந்தான் ராஜேந்திரரின் வருகையை எதிர்நோக்கி. மல்லை, புகார், தில்லை என பல்வேறு இடங்களில் கரை ஒதுக்கப்பட்டிருந்த கலன்கள் ஒட்டுமொத்தமாய் நாகையிலே குவிக்கப்பட போருக்கான அத்தனை பொருட்களும் கொஞ்சம் கொஞ்சமாக அவற்றில் ஏற்றப்பட்டன. காற்றோட்டம் அதிகமான மிக பெரும் கலன்களின் உட்பகுதியில் புரவிகள் ஏற்றப்பட்டு அதற்கான காவலர்களும் புரவிகளுக்கு தேவையான நீரும் அவற்றின் பசியார தேவையானவைகளும் ஏற்றப்பட்டன. யானைகளை கொண்டு செல்வதற்கோ வேறு விதமான கலன்கள், அதிக பாரம் தாங்கக்கூடிய மிதமான வேகத்தில் செல்லக்கூடிய கலன்கள் யானைகளோடு அவற்றின் பாகன்களும் உடன் ஏற்றப்பட்டனர். போருக்கு பயன்படுத்தப்படுபவை முரட்டு யானைகள் என்பதால் அவற்றை கட்டுப்படுத்தும் திறன் கொண்டவர்கள் யானைகளோடையே தங்களது இருப்பை அமைத்து கொண்டனர். போர் வீரர்கள் இரு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு ஒரு பிரிவு வீரர்கள் யானைகள் புரவிகள் அடங்கிய கலன்களோடு சற்று முன்பாகவே கடலிறங்கி விட்டனர். அவற்றோடு தானும் ஒரு படையோடு அருண்மொழி பிரம்மராயனும் கடலாடச் சென்று விட்டான். இன்னும் இரு தினங்களில் புறப்பட வேண்டியிருக்கும் என்ற நிலையில் பஞ்சவன் மாதேவியாரை பார்க்க சென்றார் ராஜேந்திரர். ஈழப்போருக்கு புறப்படுகிறேன் தாயே, வென்று வர எப்போதும் போல ஆசைகள் பெற வந்தேன் என்றான் ராஜேந்திரர். கொண்டு வந்துவிட்டேன் தாயே பாண்டியனின் மணிமுடியையும் ஆரத்தையும் என்ற உன் குரல் விரைவில் இந்த அறையில் கேட்கும் ராஜேந்திரா, அவர் வருவார் உன்னோடு என்றார் பஞ்சவன் மாதேவியார். நன்றி தாயே, அது போதும் எனக்கு என்று கூறி விடைபெற்று வந்த ராஜேந்திரர் தன்னை பெற்ற தாயான வானவன் மாதேவியாரை சந்திக்க சென்றார். மகனே, இதே மணிமுடியை மீட்கும் முயற்சியில்தான் உனது பாட்டனும் தனது இன்னுயிரை நீத்தார். சோழ தேசத்தின் மானம் காக்க ஈழத்தினை வென்ற பின்பே உயிர் துறந்தார். அந்த உயிருக்கான நீதி இன்று உன்னால் வழங்கப்பட வேண்டும் என்பதே எனது எதிர்பார்ப்பு. பாண்டியனின் மணிமுடியை பஞ்சவன் மாதேவியின் வேண்டுகோளுக்காக கொண்டு வருவது போல தன்னை ஈழத்து அரசன் என்று சொல்லி பெருமைப்பட்டுக் கொள்கிறான் அல்லவா அந்த ரோகணத்து மன்னன். தமிழினத்தின் அடையாளமான அந்த மணிமுடி தன் காலுக்கு அடியில் கிடக்கிறது என்று தற்பெருமை பேசுகிறான் அல்லவா? அவனது மணிமுடி வேண்டும் ராஜேந்திரா, அதுவும் உன் காலடியில் வேண்டும் என்றார் வானவன் மாதேவியார் ஆவேசமாக. கிடைக்கும் தாயே, பாண்டியனின் மணிமுடியோடு அந்த ஈழத்து அரசனின் மணிமுடியும் கொண்டு வருவேன் தாயே, இது உறுதி என்று கூறி விடைபெற்றார் தாயிடமிருந்து.
வழியில் எதிர்பட்ட மகள் அருள்மொழி நங்கையிடம், உனக்கு என்ன தாயே வேண்டும் ஈழத்திலிருந்து என்றார் புன்னகையோடு. நீங்கள் சென்ற வேகத்திலேயே வெற்றி கனியோடு விரைவாக நலமோடு வீடு திரும்ப வேண்டும் தந்தையே, அதுவே போதும் என்றாள் மகள். தகப்பனின் நலத்தில் பெண் பிள்ளைகளுக்கு இருக்கும் அக்கறை வேறு எவருக்குமே இருப்பதில்லை என்ற ராஜேந்திரர் மகளின் நெற்றியில் முத்தம் ஒன்றை பதித்துவிட்டு தன்னோடு வரும் வீரர்களை காண விரைந்தார். தஞ்சையின் எல்லைப்புறத்துக்கே ராஜேந்திரரின் தனிப்படை வீரர்கள் காத்திருக்க அவர்களுக்கு இடையே உரையாற்றி கொண்டிருந்தான் இளவரசன் மனுகுலகேசரி. வீரர்களே, சோழ தேசத்தின் வேங்கைகளே, இதுநாள் வரையிலான போர் சோழ தேசத்தின் வீரத்தை வெளி உலகம் அறிந்து கொள்ள, நாம் எவர் என்பதை எதிரிகளுக்கும் புரிய வைக்க. இப்போதைய ஈழம் நோக்கிய போர் அப்படியல்ல, நமது இனத்திற்கான போர், ஒரு அடையாளத்தை காப்பதற்கான போர், தவறவிட்ட பெருமையை மீட்டு கொண்டு வருவதற்கான போர். பாண்டியரின் பெருமையான மணிமுடியையும் இந்திர ஆரத்தையும் நம் கையில் சிக்கிவிடக் கூடாது என்று ஈழத்தவரிடம் ஒப்படைத்து மறைத்து வைத்தான் பாண்டியன். ஈழத்து அரசனோ அதனை ரோகணத்து காடுகளில் ஒளித்து வைத்ததோடு அல்லாமல் அதை வைத்தே பாண்டியரையும் நமக்கு எதிராகவே தூண்டிவிட்டு கொண்டிருந்தான். இப்போது எழுவதற்கு எந்த பாண்டியரும் இல்லை என்று ஆன பிறகு தமிழர்களின் அடையாளமான அந்த மணிமுடி இருப்பது தனது காலடியில் என்ன அகம்பாவத்தில் கொக்கரிக்கிறான் இன்றைய ரோகணத்து மன்னன். தவறிவிட்ட மணிமுடியையும் இந்திர ஆரத்தையும் மீட்பது மட்டும் நமது வேலை அல்ல, ரோகணத்து மன்னனுக்கு தக்க ஒரு பாடம் கற்பிப்பதும் நமது வேலையே. எனவே இம்முறை போர் என்பது எல்லை விரிவாக்கத்திற்காக அல்ல, பாண்டியன் இழந்த அவனது மானத்தை நாம் மீட்டெடுக்கப் போகிறோம் என்பதற்காக. தமிழினத்தின் அடையாளம் எனது காலடியில் என கொக்கரித்து நிற்கிறானே ரோகணத்து மன்னன், அவனுக்கு நாம் யார் என்பதை புரிய வைக்க. மீட்கப் போவது பாண்டியரின் அரசுரிமை சின்னங்களை மட்டுமல்ல, நமது லட்சியத்தையும் தான் என்று ராஜேந்திரர் சோழர் கூறி முடிக்கவும் சோழம் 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 என்று வீரர்களின் பெரும் குரல்கள் அந்த பிராந்தியத்தையே அலற வைத்தன. எதிரே நின்றிருந்த படை வீரர்களின் கடைசி வரிசையில் ஏதோ ஒரு சலசலப்பு தோன்ற, என்ன அங்கே? எதுவாயினும் நேரடியாக தெரிவிக்கலாம் என்று கர்ஜித்தார் ராஜேந்திரர். என்னவென்று எல்லோரது பார்வையும் பின்புறம் திரும்ப, போரில் மாமன்னர் ஊத்தையடையாமல் வெற்றியோடு திரும்ப நவகண்டம் கொடுக்க அனுமதி கேட்டு நிற்கிறார் ஒரு முதிய வீரர் என்றான் ஒரு வீரன். எங்கே அவரை என் முன்னே வரச் சொல்லுங்கள் என்றார் ராஜேந்திரர் விழிகள் சிவக்க. தயங்கியபடியே முன் வந்தார் அந்த முதிய வீரர். வரவேண்டும் வீரரே, இதற்கு முன்பு எந்த நிலையில் என்னவாக பணியாற்றியிருந்தீர்கள் என்று கேட்டார் ராஜேந்திரர். கைகோள படையில் இருந்தேன் அரசே. உங்களின் தந்தையார் காலத்திலிருந்து படையில் இருந்தேன். பல போர்கள் கண்டுவிட்டேன். மூப்பெய்து விட்டதால் உணர்வுக்கு ஏற்றபடி உடல் ஒத்துழைக்க மறுக்கிறது. பணியிலிருந்து நானாகவே விலகி ஆண்டுகளும் இரண்டாயிற்று என்றார் அந்த முதியவர். பிறகென்ன, குடும்பத்தாரோடு மிச்ச நாட்களை அமைதியாக கழிக்கலாமே, ஏன் இந்த நவகண்ட முடிவு?
மறவன் மறவனாகவே இருப்பதுதான் பெருமை அரசே. மரணித்தாலும் மறவனாகவே மரணிக்க வேண்டும். சோழ தேசத்திற்கான வாழ்வாகவே எனது வாழ்வும் முடிய வேண்டும் என்ற தீராத ஆசையும் ஒருபுறம், வயதாகிவிட்டது என்பதாலேயே எம் சோழ தேசத்திற்கு பாரமாகிவிட்டேனோ என்ற கவலை மறுபுறம் என்றார் அந்த முதியவர். குடும்பத்தினர் எவரும் இல்லையோ? கேட்டார் ராஜேந்திரர். இதோ இங்கு நிற்கும் அத்தனை வீரர்களும் என் பிள்ளைகள்தான், என் உறவுகள்தான். களத்திலேயே வாழ்க்கையை விரும்பி கழித்தவனுக்கு நிலத்தில் துணையென்று ஏதும் தேவைப்படாமல் போனது அரசே. அதனாலேயே எனக்கென்று எந்த ஒரு உறவையும் நான் ஏற்படுத்தி கொள்ளவே இல்லை என்றார் அந்த முதியவர். அதிர்ந்து போனார் ராஜேந்திரர். எம் இறையே, இன்னும் இவர் போல எத்தனை பேரின் தியாகம் சோழ தேசத்தை தாழாமல் காத்து நிற்கிறதோ மனதிற்குள்ளேயே மருகினார். நல்லது, நான் போரில் வெற்றி பெற்று நலமோடு திரும்ப வேண்டும் என்பதற்காக உங்கள் சிரத்தை நீங்களே அறுத்து கொள்ளும் நவகண்டம் கொடுக்க அனுமதி கேட்க வந்துள்ளீர்களா என்று கேட்டார் ராஜேந்திரர். ஆம் என்பது போல ஆமோதித்து தலையசைத்தார் அந்த முதிய வீரர். நல்லது, சோழ தேசத்து மாமன்னனாகிய இந்த ராஜேந்திரன் ஒரு கேள்வி கேட்கிறேன் உங்களிடம். இதற்கொரு பதில் கூறிவிட்டு பிறகு நவகண்டம் பற்றி யோசிக்கலாம் என்றார். என்னவென்று திகைப்போடு பார்த்தார் அந்த முதிய வீரர். இன்னும் சில தினங்களில் படைகளோடு ஈழம் செல்கிறேன் நான். ஒருவேளை நான் இங்கில்லாத சமயத்தில் எதிரிகள் எவரேனும் சோழத்தில் நுழைந்து விட்டார்கள் எனில் உங்களது நிலை என்ன? என்ன செய்வீர்கள் அப்போது? நான் திரும்பி வரும் வரை காத்திருப்பீர்களா என ராஜேந்திரர் கேள்வியை முடிக்கும் முன்பு, என் வாளுக்கு இன்னும் வயதாகவில்லை அரசே. சோழ தேசத்திற்குள் எதிரிகள் என்று அறிந்த பின் பார்த்து கொண்டிருக்க இயலுமா என்னால்? பாய்வேன் அவர்கள் மீது. என் உயிர் போவதற்குள் எத்தனை எதிரிகளின் தலை போகும் என்பதை என்னால் இப்போது கூற முடியாது அரசே என ஆவேசமாக அலறினார் அந்த முதியவர். பிறகு எதற்கையா நவகண்டம் தருகிறேன் என இங்கு வந்து நிற்கிறீர்? போய் உம் ஊரில் கையில் வாளோடு நில்லும். எவர் கேட்பினும் அரசர் திரும்பி வரும் வரை சோழ தேசத்தை காக்கும் பணியில் உள்ளேன் என தைரியமாக கூறும். அரசன் வரும் வரை நான் தான் இங்கு அரசன் என நெஞ்சு நிமிர்த்தி கூறும். உம் போன்ற மறவர்களின் வீரம் இன்னும் ஓய்ந்து போகவில்லை என்ற தைரியத்தில் தான் ஐயா நாங்கள் நாடு விட்டு தேசம் விட்டு கடல் கடந்தும் போருக்கு செல்வது. சோழத்திற்கு ஆபத்து எனும்போது அதை காக்கும் கடமை கொண்ட அத்தனை பேரும் இங்கு மன்னர்தான். போய் வாருமையா, சோழத்தை காத்து நில்லும். எதிரிகளை ஒழித்துவிட்டு நானே வருகிறேன் உம்மை தேடி. அப்போது பேசி முடிவெடுப்போம் உமது நவகண்ட முடிவு சரியா தவறா என்பதை என்று ராஜேந்திரர் தனது உபதளபதி ஒருவனை அழைத்து அவனிடம் ஏதோ கூற இதோ அரசே என்று அவன் எங்கேயோ ஓடி கையில் ஒரு வாளோடு திரும்பி வந்தான். அதை கையில் வாங்கிய ராஜேந்திரர் அதன் முனையால் தனது கையில் கீறினார். கீறிய இடத்தில் குருதி கொப்பளித்தது. அந்த வாளை முதிய வீரரிடம் நீட்டினார். பிடியுங்கள் வீரரே, இந்த ராஜேந்திரனின் அன்பு பரிசு இது உங்களுக்காக. நான் வரும் வரை நம் சோழத்தை காத்து நிற்பதற்காக. போய் வாருங்கள் என்றார். நீட்டிய அந்த வாளை வாங்கிய முதிய வீரர் அதனை கண்களில் ஒற்றிக்கொண்டார். தன் கையால் அதனை பிடித்தார். இரண்டு மூன்று முறை காற்றில் சுழற்றினார். வேகம் காட்டினார். அபாரம் ஐயா, அபாரம் என்று கைத்தட்டினார் ராஜேந்திரர். மறவனை மறவனாகவே மரணிக்க வாய்ப்பளித்தமைக்கு நன்றி அரசே என்ற அந்த முதியவர் இம்முறை கம்பீரமாகவும் மிடுக்கோடும் திரும்பி நடக்கலானார். வீரரே, உங்களின் பெயரை கூறவே இல்லையே, புன்னகையோடு கேட்டார் ராஜேந்திரர். நடந்து கொண்டிருந்த வேகத்திலேயே சட்டென்று திரும்பி உரத்த குரலில் கூறினார் அந்த முதியவர். சோழன் என்று கூறியபடியே விரைந்து நடந்தார். உடையார் ராஜேந்திர சோழர் வாழ்க வாழ்க என்ற குரல்கள் விண்பிளக்க ஆரம்பித்தன. இளவரசர் மனுகுலகேசரியார் தங்களை அவசரமாக காண விழைகிறார் அரசே என்று ஒரு வீரன் வந்து தகவல் கூற படை வீரர்களிடமிருந்து விடைபெற்று கொண்டார் ராஜேந்திரர். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். அத்தியாயம் பதினைந்து. ஏன் இத்தனை அவசர மகனே என கேட்டவாறே அரண்மனையின் வரவேற்பு அறைக்குள் நுழையும் தனது தந்தையான ராஜேந்திரரை கண்டவுடன் வணங்கினான் மனுகுலகேசரி. விஷயம் சற்று தீவிரமானது என்பதாலேயே தங்களை தொந்தரவு செய்ய வேண்டியதாகிவிட்டது தந்தையே என்றான் மனுகுலகேசரி. போர்க்காலம் அல்லவா, எல்லாமே தீவிரமாகவே தெரியும். அதே சமயம் எந்த ஒரு சிறு விஷயத்தையும் அலட்சியப்படுத்தாமல் இருப்பதும் அவசியம் என்றார் ராஜேந்திரர். ஆம் தந்தையே, அதனால்தான் உடன் தங்களை காண விழைந்தேன். எதிரிகளின் ஒற்றர்கள் இருவரை வழியில் சந்திக்க நேர்ந்தது. நமது நகர் முழுவதும் முழுமையாக தெரிந்துள்ளது அவர்களுக்கு. இங்கிருந்து அத்தனை தகவல்களையும் ரோகணத்துக்கு அனுப்ப விரைந்து கொண்டிருந்தவர்கள் என்னிடம் சிக்கினார்கள் வழியில். என்ன செய்தாய் அவர்களை? சிறைப்பிடித்து விட்டாயா அல்லது சிரமறுத்து தள்ளிவிட்டாயா கேட்டார் ராஜேந்திரர். இரண்டும் இல்லை. இருவரிடத்தும் ஒரு கண்ணை பரிசாக பெற்றுக்கொண்டு சேகரித்த அத்தனை விஷயங்களையும் மறக்காமல் போய் உங்கள் மன்னனிடம் கூறுங்கள் என்று அனுப்பி வைத்தேன் பத்திரமாக என்று மனுகுலகேசரி பதிலளித்தவுடன், அருமை அருமை, இந்த வேங்கையின் மகனென மறுபடியும் நிரூபித்து விட்டாய் நீ என மகனை தழுவி அவனது தோளை தட்டி கொடுத்தார் ராஜேந்திரர். கற்றவை அனைத்தும் தங்களிடம் என்ற பின் பெருமையும் புகழும் தங்களையே சாரும் தந்தையே என்றான் மனுகுலகேசரி பணிவோடு. ஆகா, பேசவும் கற்றுவிட்டாயடா நீ. எதிரிகளுக்கு எல்லாம் தெரியட்டும். நாம் எப்போது புறப்படுகிறோம், எவ்வழியில் வருகிறோம், எத்தனை பேர் வருகிறோம் என அத்தனையும் தெரியட்டும். நம்மை தாக்க அவர்களும் இயன்ற வரையில் தயாராகவே இருக்கட்டும். பலமான எதிரியோடு மோதி வெல்வதில் உள்ள சுவாரஸ்யமே வேறு.
திட்டங்களை தெரிந்து கொண்டு தயார் நிலையில் இருக்கலாமே தவிர சோழ வீரத்தின் எல்லை எது என்பதை நம்மோடு மோதும் போது மட்டுமே தெரிந்து கொள்வார்கள். அதற்கான வாய்ப்பு எதிரிகளே ஆயினும் அவர்களுக்கு தரப்பட வேண்டும் என்ற ராஜேந்திரர் வாய்விட்டு பலமாக சிரித்தார். தந்தை சிரிப்பதை ரசித்து பார்த்தான் மனுகுலகேசரி. போர் என்றவுடன் தங்கள் முகத்தில் காணும் மகிழ்ச்சியும் மனம் திறந்த சிரிப்பும் வேறு எப்போதும் காண முடியாத ஒரு அதிசயம்தான் தந்தையே என்றான் தன்னை மறந்து. அதனால் தானடா நான் பஞ்சவன் மாராயன். இந்த பெயரை எனக்கு வைத்தது உன் பாட்டன் என்று ராஜேந்திரர் தன் மீசையை முறுக்கினார் கம்பீரமாக. தங்களின் நண்பரான அருண்மொழி பிரம்மராயர் கடலிறங்கி விட்டாராமே சோழ தேசத்தின் கலங்களோடு என்று கேட்டான் மனுகுலகேசரி. ஆம், அடுத்த அரை நாள் பொழுதில் ரோகணத்தை அடைந்துவிடக்கூடிய தூரத்தில் கலன்களோடு கடலிலேயே காத்திருப்பதாக தகவலும் அனுப்பியுள்ளான். நாமும் போய் அவனோடு இணைந்து கொள்ள வேண்டியதுதான். எப்போது புறப்படுகிறோம் தந்தையே? ஆர்வமாக கேட்டான் மனுகுலகேசரி. எதிரிகளை காண இத்தனை ஆர்வமா? இல்லை தந்தையே, பாண்டியனின் அந்த மணிமுடியையும் இந்திர ஆரத்தையும் காண என்ற மனுகுலகேசரியை கர்வத்தோடு பார்த்தார் ராஜேந்திரர். இம்முறை நிச்சயம் காண்போமடா, கவலைப்படாதே. பாதாளத்தில் கொண்டு சென்று மறைத்து வைத்திருந்தாலும் மீட்டு வருவோம் அதனை. இம்முறை மீட்காமல் சோழம் திரும்புவதாக இல்லை என்ற ராஜேந்திரரின் எண்ணங்கள் அவர் மனதிற்குள் ஓடுவதை புரிந்து கொண்டான் மனுகுலகேசரி. வேங்கியிலிருந்து ஏதாவது தகவல் உண்டா கேசரி என்று கேட்டார் ராஜேந்திரர். எல்லாம் சரியாகவே போய்க் கொண்டிருக்கிறது தந்தையே. பெயரளவிற்கு மன்னனாக ராஜ நரேந்திரன் இருப்பினும் நிர்வாகம் முழுவதையும் அம்மங்கா கையில் எடுத்து கொண்டிருக்கிறாள். பல நல்ல விஷயங்கள் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. அங்குள்ள மக்களும் நமது அம்மங்காவை ஏற்க துவங்கிவிட்டனர். நிலைமை சீராகவே உள்ளது. சோழ தேசத்தின் திருமகளாயிற்றே அம்மங்கா, எல்லாவற்றையும் சரி செய்து விடுவாள் என்றான் மனுகுலகேசரி. தனக்குள் நெகிழ்வதை வெளிக்காட்டி கொள்ளாமல், நல்லது, அரசு குடும்ப பெண்களின் வாழ்க்கையெல்லாம் நாட்டின் அரசியல் நிலையை பொறுத்தே அமையும் என்பதை சரியாக புரிந்து கொண்டாள் அம்மங்கா. வேங்கியின் திருமகளாக வளமோடு வாழட்டும் என்ற ராஜேந்திரர், எதற்கும் வீர ராஜேந்திரனை வேங்கியின் மீது ஒரு கண் வைத்திருக்க சொல். நாம் ஈழம் நோக்கி புறப்பட்ட பிறகு மேலை சாளுக்கியரால் எந்தவிதமான அபாயமும் நேராதவாறு கவனிக்க சொல் என்றார். அப்படியே ஆகட்டும் என்பது போல தலையசைத்தான் மனுகுலகேசரி. தந்தையே, உள்ளுக்குள் இருக்கும் ஒரு சிறு உறுத்தல் கேட்கலாமா தங்களிடம் என்றான். என்னோடு களம் காண போகிறாயடா நீ? எந்த உறுத்தலும் உள்ளுக்குள் இருப்பது சரியல்ல. சரியோ தவறோ இப்போதே கேட்டுவிடு. தாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு பழுவேட்டரையர்களுக்கு நிர்வாகத்திலோ களத்திலோ அதிக வாய்ப்பு தரப்படவில்லை என்ற ஒரு உறுத்தல் இங்கு நமது படை வீரர்களுக்கு இடையே உண்டு. எனக்கும் கூட அது பற்றிய ஐயம் உண்டு தந்தையே. விஜயாலயர் காலத்திலிருந்து சோழ தேசத்தின் முன்னேற்றத்திற்கு பெரும் துணையாக தோள் கொடுத்து நின்ற பரம்பரை அல்லவா அது? தங்கள் காலத்தில் அவர்களை சற்று விலக்கி வைத்திருப்பது போல தோன்றுகிறதே. அது அவர்களின் மதிப்பை குறைத்து காட்டும் அல்லவா?
அடே, என்ன இப்படி ஒரு மாபெரும் குற்றச்சாட்டை என் மீது அனாயாசமாக சுமத்துகிறாய் நீ? அதுவும் முற்றிலும் தவறான ஒரு குற்றச்சாட்டை. பரம்பரை பரம்பரையாக தங்கள் வாழ்நாள் முழுவதும் சோழத்திற்காகவே வாழ்ந்த குலமடா அது. சோழம் என்று ஒன்று இருக்கும் வரை பழுவேட்டரையர் அடையாளம் இருந்து கொண்டே இருக்கும் காலத்திற்கும். உழைத்து உழைத்து தங்களை பற்றிய எந்த நினைப்புமே இல்லாத அவர்களை சற்று ஓய்வெடுக்க வைத்திருக்கிறேன், அவ்வளவுதான். மேல பழுவூர் கீழப்பழுவூர் ஊர்களின் குறுநில மன்னர்களாகவே அவர்களை நியமித்திருக்கிறேன். அவர்களின் பூமியையும் கவனித்து மேம்படுத்த அவர்களுக்கான காலத்தை ஒதுக்கி தந்திருக்கிறேன். அவர்களது ஊர்களில் எனது கட்டளை கூட இரண்டாம் பட்சமாகவே பார்க்கப்படும் என்னும் அளவிற்கு அதிகபட்ச உரிமைகளை தந்திருக்கிறேன். இப்போதும் சோழர் படையில் சேரும் இளைஞர்களில் அதிகம் பேர் அவர்களால் பயிற்றுவிக்கப்பட்டு அனுப்பப்படுகிறவர்களே. எங்கு இருப்பினும் சோழ தேசத்திற்கான கடமையை அவர்கள் தவறாது செய்து கொண்டுள்ளார்கள். இப்போதும் கூட சோழத்திற்கு ஏதும் அபாயமேனில் எவருடைய அழைப்பையும் உத்தரவையும் எதிர்பாராது வந்து களம் காண முன் நிற்பார்கள் பழுவேட்டரையர்கள் என்ற நம்பிக்கை எப்போதும் எனக்குள் உண்டு. அவ்வளவு ஏன், பாண்டியர் மணிமுடி மீட்க சொல்லி இந்த ராஜேந்திரனுக்கே உத்தரவிடும் அளவிற்கு வலிமை படைத்த பஞ்சவன் மாதேவியார் ஒரு பழுவேட்டரையர் குல திருமகளார் என்பதை கூடவா நீ மறந்து போனாய் என்றார் ராஜேந்திரர் வேகமாக. அது அப்படியல்ல தந்தையே, சோழர் படையின் மிக முக்கிய அங்கமான பழுவேட்டரையர்கள் தற்போது களம் காண வருவதில்லையே என்ற ஆதங்கம்தான் காரணம். மகனே, காலத்தின் சுழற்சிக்கேற்ப மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கும். இன்று சோழ தேசத்தின் மா மன்னனாக காண்போர் எல்லோருக்கும் வீரத்தின் அடையாளமாக காட்டப்படும் நான் பிறிதொரு காலத்தில் ஒதுக்கியும் வைக்கப்படலாம். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நம் மனதையும் தேற்றிக்கொள்ள தயாராக இருக்க வேண்டியது இங்கு அவசியம். உயர்ந்தது எதுவாயினும் ஒரு காலத்தில் அது தாழும், தாழ்வது போல தோன்றும். ஆனால் அது உண்டாக்கிய அடையாளம் என்றென்றும் நிலைத்திருக்கும். பழுவேட்டரையர் குலம் என்பது சோழ தேசத்தின் ஒரு மகத்தான அடையாளம். அதை எவராலும் மாற்றவோ அழிக்கவோ இயலாது. புரிந்ததா என இம்முறை புன்னகையோடு கேட்டார் ராஜேந்திரர். புரிகிறது தந்தையே. நமக்கான கடமையை மட்டுமே செய்து கொண்டு செல்ல வேண்டுமே தவிர அது தரும் புகழையும் மரியாதையையும் தீர்மானிப்பதை எதிர்காலத்தின் கையில் விட்டுவிட வேண்டும் என்கிறீர்கள், சரிதானே? நாளைய மறுநாள் புறப்பட தயாராக இரு கேசரி. களப்போருக்கும் கடல் போருக்குமான வித்தியாசங்கள் நிறையவே உண்டு. அதிலும் ரோகணம் முப்புறம் கடல் நீரால் சூழப்பட்டது. நில வழியாக நுழைய பெரும் தடைகளை உருவாக்கி வைத்திருப்பார்கள் எதிரிகள். என்றாலும் இந்நேரத்திற்குள் ஏதாவது ஒரு வழி கண்டுபிடித்திருப்பான் அருண்மொழி என்றார் ராஜேந்திரர். ஈழத்தின் ஒரு பகுதியான ஜனநாத மங்கலம் இருக்கும் வரை அதிகம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது என நினைக்கிறேன் தந்தையே. அங்கு நமது தளபதியான அரையனாரும் இருக்கிறார் என்பதும் பெரும் பலம்.
உண்மைதான், அருண்மொழி பிரம்மராயருக்கு நிகரானவன்தான் அரையன் ராஜராஜனும். இதில் இப்போரில் நீ வேறு களமிறங்குகிறாய். வாளெடுக்க கூட எனக்கு வாய்ப்பிருக்குமா என்பதுதான் என் கவலை என்றார் ராஜேந்திரர் சிரித்தபடி. நீங்கள் கூறும் அத்தனை பேரின் வாட்களும் உங்கள் முன்பு தாழ்ந்துவிடும் தந்தையே. ராஜேந்திரர் களமிறங்குகிறார் என்ற பிறகு வேறு எவருக்காவது எதிரிகளை வீழ்த்த வாய்ப்பு கிடைக்குமா என்ற ஏக்கம்தான் எங்களுக்குள்ளும் என்றான் கேசரி பதிலடியாக. நல்லது கேசரி, ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். எவர் இருப்பினும் இல்லாது போயினும் பாண்டியரின் மணிமுடியும் இந்திர ஆரமும் இம்முறை சோழ தேசம் வந்தேயாக வேண்டும். சிற்றன்னையார் பஞ்சவன் மாதேவியாருக்கு கொடுத்திருக்கும் வாக்கு எக்காரணம் கொண்டும் பொய்யாகிவிடக்கூடாது. நிச்சயம் தந்தையே, சென்ற காரியம் முடிக்காமல் சோழம் திரும்போம் என்றான் கேசரி அதே உறுதியோடு. நல்லது, ஈசான சிவபண்டிதரிடம் ஆசிகள் வாங்க சந்திக்க செல்கிறேன், வருகிறேன் என கூறி விரைந்தார் ராஜேந்திரர். அரண்மனையை விட்டு அடுத்து இருக்கும் அந்த சிறிய மாளிகையினுள் நுழைந்தார். வாயிலில் இருந்த காவலன் வணங்கி நிற்க, சந்திக்க விழைவதாக குருவிடம் போய் சொல்லி அனுமதி கேட்டு வா என்றார். அரசே, உங்களுக்கு எதற்கு அனுமதி என தயங்கிய வீரனை நோக்கி, வந்திருப்பது குருவானவரின் மாளிகைக்கு, அனுமதி பெற வேண்டியது நானே ஆயினும் அவசியம், போ என்றார். உள்ளே சென்று வாயிற்காவலன் விஷயத்தை கூற ஈசான சிவ பண்டிதரே முதலாய் வெளிவந்தார். வா ராஜேந்திரா, உனக்கு எதற்கு அனுமதி உள்ளே வர? கேட்டபடியே வந்தார் ஈசான சிவ பண்டிதர். எம் தந்தையோடு ஒரு முறை இங்கு வந்திருக்கிறேன். அவரிடம் கற்ற மாண்பு இது, மாற்றிக்கொள்ள இயலாது குருவே என்றார் ராஜேந்திரன் பணிவுடன். நல்லது, வந்து அமர வேண்டும் என சிவபண்டிதர் உள்ளே அழைக்க, உள்ளே சென்று அங்கிருந்த ஆசனத்தில் குருவானவர் அமர்ந்த பின்பு தானும் அமர்ந்தார் ராஜேந்திரர். எதிரே அமர்ந்திருந்த ராஜேந்திரரின் உள்ளே நுழைந்து நோக்கினார் குரு. படபடப்பாக இருக்கிறான். இடைவிடாது போர் பற்றிய சிந்தனை ஓடிக்கொண்டிருக்கிறது இவனுக்குள். அதனாலேயே உள்ளோடும் குருதியின் வெப்பம் சற்று அதிகமாகவே உள்ளது. வெற்றி நிச்சயம் என்பது தீர்க்கமாக தெரிந்தும் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கிறது இவன் மனம். இம்முறை பாண்டியனின் மணிமுடியையும் இந்திர ஆரத்தையும் கைப்பற்ற முடியாது போயின் என்ற ஒரு சிறு கலவரமும் உள்ளுக்குள் தெரிகிறது என்றாலும் அவற்றை அடையாமல் சோழ தேசம் திரும்புவதில்லை என்று உறுதி கொண்டிருக்கிறான் உள்ளுக்குள். விரும்பிய எதனையும் அடைய மாபெரும் வலிமை மட்டுமே போதாது. லட்சியத்தை எட்ட அது பற்றிய தனித்த சிந்தனை வேண்டும். அனுதினமும் அகலாது அது பற்றியே சிந்திக்க வேண்டும். அதை தவிர்த்து வேறு சிந்தனைகளை புறம் தள்ள வேண்டும். அதற்கு அலைப்பாயாத மனம் வேண்டும். மன்னன் என்பதாலேயே பல்வேறு விஷயங்களை யோசிக்க வேண்டியுள்ளது. பல்வேறு முடிவுகளை எடுக்க வேண்டியுள்ளது ஒவ்வொரு முறையும். அதனாலேயே இடைவிடாத சிந்தனையும் தேவைப்படுகிறது. இந்த சிந்தனை ஓரிடத்தில் குவிக்கப்பட வேண்டும். தான் அடைய எண்ணியதை நோக்கி குவிக்கப்பட வேண்டும். இதை ராஜேந்திரனுக்கு புரிய வைக்க வேண்டுமே. எப்படி புரிய வைப்பது? இவ்வாறு தனக்குள் யோசித்த சிவபண்டிதருக்கு சட்டென்று அந்த எண்ணம் தோன்றியது. தோன்றியவுடன் அவர் முகமும் மலர்ந்தது. என்ன குருவே, என்னை அப்படி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்?
ஒன்றுமில்லை ராஜேந்திரா, ஏதோ ஒரு பழைய நினைவு, உன் தந்தை காலத்தைய நினைவு. போருக்கு செல்லும் முன்பு உன் தந்தை ராஜராஜரும் என்னை காண இது போலத்தான் வருவார். ஏதாவது ஒரு நாயன்மாரின் கதையை கூறும்படி கேட்பார். நானும் சொல்வேன். அதன் பின் தான் செல்வார் என்றார் ஈசான சிவபண்டிதர். நாயன்மார் ஒருவரின் கதையை கேட்பாரா? ஏன், என்ன காரணம் அதற்கு என்று கேட்டார் ராஜேந்திரர் பரபரப்பாக. தெரியவில்லை, ஆனால் கேட்காமல் போருக்கு புறப்பட மாட்டார். அப்படி ஒரு பழக்கம். அதிலும் கண்ணப்ப நாயனார் என்றால் எத்தனை முறை கூறினாலும் வாய் திறந்து கண் விரித்து சிறு குழந்தையாய் ஆர்வம் காட்டி கேட்பார் என்றார் சிவபண்டிதர். எந்தவித நிபந்தனையும் இன்றி கள்ளம் கபடமில்லாத அன்பின் காரணமாக இறைவனின் துயரை தனது துயராகவே உணர்ந்து தனது கண்ணையே பெயர்த்து எடுத்து கொடுத்த அன்பின் ஊற்றல்லவா கண்ணப்ப நாயனார் என்றார் ராஜேந்திரர் சிலிர்த்து போய். ஆம், தனது இறுதி காலத்தில் தானும் அதுபோல இறைவனை உணரக்கூடாதா என்ற பெரும் ஏக்கம் கொண்டிருந்தார் ராஜராஜர். அதனாலேயே சோழ பெருவேந்தனாக இருந்தவர் சிவபாதசேகரனாக சரணடைந்தார் ஈசன் அடிகளில் என்ற ஈசான சிவபண்டிதர் தொடர்ந்து, நாயன்மார்களில் உனக்கு எவரை பிடிக்கும் ராஜேந்திரா என்று கேட்டார். என்னவோ தெரியவில்லை குருவே, சண்டேஸ்வரர் முன்பு நான் சரணடைந்து விடுகிறேன் எப்போதுமே. அவரளவிற்கு வேறு எவரும் என்னை பாதித்ததில்லை என்றார் ராஜேந்திரர். ஓ, சண்டிகேஸ்வர நாயனாரா? அருமை அருமை. ஆனால் என்ன காரணம் என எப்போதாவது யோசித்தாயா ராஜேந்திரா? யோசித்திருக்கிறேன் குருவே. அதற்கான காரணத்தையும் இதுதான் என நானே ஒன்றை முடிவும் செய்திருக்கிறேன். என்ன காரணம் என்பதை நான் அறியலாமா? சொன்னால் நகைப்புக்கு உரியதாகி விடுமோ என்ற தயக்கமும் எனக்குள் உண்டு குருவே என்று இழுத்தார் ராஜேந்திரர். ஏளனமான விஷயத்தில் கூட எளிமையாக சில அருமையான விஷயங்களை புரிய வைப்பதுதான் ஒரு குருவின் கடமை ராஜேந்திரா. அதனால் தயக்கமின்றி கூறு என்றார். சோழ தேசத்து மக்களின் காவலன் நான், அவர்களின் உடைமைகளுக்கும் காவலன் நான் என்பதாலேயே உலகாளும் ஈசனின் உடைமைகளுக்கு காவலரான சண்டேஸ்வரரை எனக்கு பிடித்திருக்கிறது போலும். இது நானே எனக்குள் கற்பிதம் செய்து கொண்ட முடிவு என்றார் ராஜேந்திரர் தயங்கி தயங்கி. அருமை ராஜேந்திரா, உனக்கான பொறுப்பு எது என்பதை உணர்ந்து யோசித்திருக்கிறாய் இம்முடிவினை. உண்மையாகவே நல்லதோர் முடிவுதான். அதே சமயம் சண்டேஸ்வர நாயனார் கதையின் உட்பொருள் நமக்கு உணர்த்துவது என்ன என்பதை உணராத வரை அவரை பிடிக்கும் என்ற சொல் கூட இங்கு பயனில்லாமல் போய்விடும் என்றார் ஈசான சிவபண்டிதர். குருவான தாங்களே எனக்கு அதன் உட்பொருள் என்ன என்பதை விளக்கிவிடக்கூடாதா? ஏக்கமாக கேட்டார் ராஜேந்திரர். எனக்கான கடமை அது ராஜேந்திரா. இதுவும் இப்போதைய சூழ்நிலையில் சொல்கிறேன் கேள், சற்று கவனமாக கேள் என்ற சிவபண்டிதர் சண்டேஸ்வர நாயனாரின் வரலாற்றை அதன் உட்பொருளோடு விளக்க ஆரம்பித்தார் ராஜேந்திரருக்கு. அவர் கூற கூற கொஞ்சம் கொஞ்சமாக தன்னையே அந்த சண்டேஸ்வர நாயனாராக உணர ஆரம்பித்தார் ராஜேந்திர சோழர். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.